அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான மாதிரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். எதிலிருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்ல இருந்து இல்லை, தமிழ்நாடு வரலாறு மரபும் பண்பாடுலேருந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உள்ள சிலபஸ் அடிப்படையில் யூனிட் சிக்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த யூனிட் ஃபைவ்லையும் யூனிட் சிக்ஸ்லேயும் தான் அதிகமான கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஓகேவா? இதுலேருந்து ஒரு இருபது கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து தமிழ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த யூனிட்டையும் நம்ம நல்லா படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தமிழோடு தொடர்புடைய தமிழ்நாடு வரலாறு மரபு பண்பாடையும் நம்ம வந்து படிச்சிடலாம். ஓகேவா? இந்த வினாத்தாளில் ஒரு ஐம்பது வினாக்கள் நான் உங்களுக்கு வந்து கேட்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு எத்தனை வினாக்கள் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ண போகிறீங்க. ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஃபுல்லாக பழைய வினாத்தாள் தான். சரியா? சப்போஸ் தெரியலாம் கூட பரவாயில்ல, ஜஸ்ட்டு காதில் வந்து கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. நம்மளுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேவா? சரி, மொதல் கேள்வி என்ன அப்படின்னா, பொறுத்துக. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து வளமான பகுதி, காட்டுப்பகுதி, கடல் பகுதி, மலைப்பகுதின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறிஞ்சி. ஸோ குறிஞ்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் இருக்கா? இருக்குது. நாலாவது. அடுத்து முல்லை. முல்லை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, காடும் காடு சார்ந்த இடமும். ஸோ ரெண்டாவது இருக்குது. ஓகேவா? அடுத்து மருதம். மருதம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வயலும் வயல் சார்ந்த இடம்னு சொல்லலாம். இங்கே வந்து வளமான பகுதின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, வளமான பகுதி வந்து வச்சுக்கலாம். நெய்தல் பொறுத்த வரைக்கும் கடல் பகுதி. ஓகேவா? ஸோ நான்கு இரண்டு ஒன்று மூன்று அப்படிங்கிறதான் கரெக்டு. இந்த மாதிரி லட்டு கொஸ்டின் கேட்டால் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? ரெண்டாவது கேள்வி, சுயமரியாதை இயக்கத்தார் மற்றும் கம்யூனிச அதாவது பொது உடைமைவாதிகள் இந்த கூட்டு திட்டத்திற்கு என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்கினார், தெரியும் நம்மளுக்கு. இந்த சுயமரியாதை இயக்கமும் கம்யூனிசவாதிகளும் சேர்ந்து ஒரு திட்டம் மாதிரி வந்து செயல்படுத்துகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வந்து அந்த அவங்களோட அவங்களோட எண்ணமும் இவங்களோட எண்ணமும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கிறனால ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து செயல்படணும்னு நினச்சாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பேர் வந்து வச்சாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்குது, ஈரோடு திட்டம். ஆங்கிலேயர் காலத்தில் எந்த தமிழ் செய்தித்தாள் அரசியல் கருத்து படங்களை முதலில் வெளியிட்டது? ஆங்கிலேயர் காலத்தில் எந்த தமிழ் செய்தித்தாள் அரசியல் கருத்து படங்களை முதல்ல வெளியிட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா தி இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை தான் அரசியல் கருத்து படங்களை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டுருக்காங்க. அதாவது காமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்மளுக்கு பாரதியார் பற்றி படிக்கிறப்ப கூட இதை வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து நாலாவது கேள்வி, மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும், இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை எது அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு திருக்குறள் வந்து வரும். வெள்ளத்தனைய சாரி தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் வந்து வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அறநூல்கள் கூறும் அறங்களில் எல்லாம் தலையாய அறம் என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஸோ திருக்குறள் கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அறநூல்கள் கூறும் அறங்கள் எல்லாம் தலையாய அறம் என்னன்னு கேட்குறாங்க. தலையாய அறம் எது அப்படின்னு கேட்டால் பகுத்துண்ணுதல் அப்படிங்கிறது தான் தலையாய அறம். எல்லாருக்கும் என்ன பண்ணணும்? கொடுத்து வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அடுத்து சங்கமொழி தமிழ் என்றவர் யார்? சங்கமொழி தமிழ் திருமங்கை ஆழ்வார். தன் நாட்டை காத்துக்கொள்ள போரிடும் புறத்திணை எது? அதாவது நம்மளுக்கு டென்த்து ஸ்கூல் புக்லேயே வந்திருக்கு, நம்மளோட நியூ டென்த்லேயே வந்துருக்கு புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். தன் நாட்டை காத்துக்கொள்ள போரிடும் புறத்திணை எது? ஃபஸ்ட்டு வெச்சினா என்ன அப்படின்னா ஆணிரை கவர்தலுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெச்சித்திணை, வெச்சிப்பூ வந்து சூடி போவாங்க. அடுத்து கரந்தை பொறுத்த வரைக்கும் ஆணிரையை மீட்கிறதுக்காக கரந்தை. வஞ்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக வஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தன் நாட்டை காத்துக்கொள்ள மாற்றரசனோடு போரிடுவது என்ன அப்படின்னு கேட்டால் காஞ்சி. சரியா? காஞ்சி அப்படிங்கிறது தான் கரெக்ட். அதில் உள்ள அந்த எல்லா திணைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாமில் வந்து அந்த பூவை கூட வந்து கேட்டிருந்தாங்க, அந்த பூவோட கலர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கும். சரியா? அடுத்து எட்டாவது கேள்வி, பேரரசர் அகஸ்டஸ் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வணிக தொடர்புகள் இருந்தது என்பதை ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் யார்? இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டால் நம்மளுக்கு வந்து என்னடா எங்கேருந்துடா எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். சரியா? இதெல்லாம் வந்து எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து புதுசாக நம்மளுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? இது சொன்னது யார் அப்படின்னா சேவல். சரியா? சேவல். ஓகேவா? ஆர் சேவல் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. வட திராவிட மொழி குழு எது? இந்த நாலு இருக்குது. இதில் இது வட திராவிட மொழி அப்படின்னு கேட்குறாங்க. மால்தோ, தெலுங்கு, கோண்டி, கன்னடம் அப்படிங்கிறது. சரியா? இப்போ மால்தோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வட திராவிட மொழி. ஓகேவா? மால்தோ அப்படிங்கிறது வட திராவிட மொழி. அடுத்து இந்து சமய அறக்கட்டளை சட்டம் முதன் முதலில் இந்த கட்சியின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்து சமய அறக்கட்டளை சட்டம் எந்த கட்சி? இந்து சமயம்னு வந்துட்டாலே எது அப்படி எது வரும் அப்படின்னா நீதி கட்சி தான். ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீதி கட்சி தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து கொண்டு வராங்க. யார்? நீதி கட்சி தான் வந்து கொண்டு வராங்க நம்ம தமிழ்நாட்டில். ஓகேவா? ரைட். அடுத்து கீழ்கண்டவற்றில் வேலுநாச்சியார் பற்றி தவறான கூற்று எது? வேலுநாச்சியார் ரொம்ப முக்கியமானவங்க. தமிழ்லேயே வருவாங்க, நம்மளுக்கு யூனிட் எட்டுலேயே வந்து சாரி யூனிட் பழையதுலேயே வருதுப்பா, யூனிட் ஆறில் வந்து வருவாங்க. ஓகே. இவர் ராமநாதபுரம் இளவரசி ஆவார். இவர் ராமநாதபுரத்துக்கு இளவரசியா? என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? தவறான கூற்று வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ராமநாதபுரத்துக்கு இளவரசி தான். ஓகே. இவருடைய க கணவர் முத்து வடுக உடையநாத தேவர். ரைட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஹைதர் அலி சிவகங்கை மீது படையெடுத்து வேலுநாச்சியாரை தோற்கடித்தார். கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கை மீது வேலுநாச்சியார் வந்து படையெடுத்து போவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம சிவகங்கை வந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆங்கிலேயர் வந்து இருப்பாங்க. ஓகேவா? அப்படிங்கிறப்ப இது வந்து வரவே வராது. அப்போ மூணாவது கூற்று வந்து தவறான கூற்று. அடுத்து இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கையில் நுழைந்தார். இது கரெக்ட் தான். அப்போ எது மட்டும் தவறான கூற்று? மூணாவது கூற்று மட்டும்தான் தவறான கூற்று. அப்போ ஆப்ஷன் சி தான் கர கரெக்டு. அடுத்து கூற்று காரணம். தென்னிந்திய புரட்சி மிக பயங்கரமாக தோல்வியுற்றது. காரணம், தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. பாருங்க, தென்னிந்திய புரட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக பயங்கரமாக தோல்வியுற்றுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கரெக்டா? கரெக்ட் தான். அதேமாதிரி தலைவர்கள்ட்ட ஒற்றுமை கிடையாது. ஆமாம், நம்ம ஆளுகிட்ட சுத்தமாகவே ஒற்றுமை வந்து கிடையாது. ஓகேவா? இந்தியா ஃபுல்லாகவே ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறப்ப இதுவும் கரெக்டு. அப்போ சரி. அடுத்து சரியான விளக்கம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு என்ன பொருள் காண்கிறார்? பார்த்தியா கேள்வியை பார்த்தீங்களா? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. என்னடா துப்பாக்கி துப்பாக்கின்னுக்கிட்டு இதில் என்ன துப்பாக்கி அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. துப்பாக்கி அப்படின்னா இங்கே உண்டாக்குதல் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? துப்பாக்கி அப்படின்னா என்னது? உண்டாக்குதல் அப்படின்னு சொல்லி வரும். ஓகே. பாணன் என்பவர் யார்? பாணன் இது தமிழில் நம்மளுக்கு வந்து தெரியும். இதெல்லாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளாம் உள்ள காம்படிஷனே வந்து கிடையாது. பாணன் அப்படிங்கன்னா பாட்டு பாடுபவர். ஓகேவா? பாட்டு பாடுபவருக்கு தான் பாணன் அப்படின்னு சொல்லி பேர். வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது என்ன? இது வந்து ஒரு வரியாக வந்து வரும். ஆக்சுவலாக தொல்காப்பியத்தில் இதை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது என்ன அப்படின்னா துணை நூல் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? தொல்காப்பியத்தில் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. சாரி, துணை நூலில் முதல் நூல். ஓகேவா? பார்த்தீங்களா, எனக்கே வந்து மிஸ்டேக் ஆகுது. முதல் நூல்பா. ஓகேவா? முதல் நூல் தான் கரெக்டு. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டு. துணை நூல் இல்லை. சரி, அடுத்து தொடக்கத்தில் ரோமானியர்கள் எந்த உலோகத்தில் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட காசுகளை வெளியிட்டனர்? ஸ்டார்டிங்கில் ரோமானியர்கள் எந்த உலோகத்தில் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட காசுகளை வெளியிட்டனர்?
எந்த உலோகம் அப்படின்னா வெள்ளி. ஓகேவா? பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஷ் என அறியப்பட்டது. பாண்டிய பேரரசோட அரசு செயலகம் என்ன சொல்லுவாங்க? எழுத்து மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இணை சரியாக பொருந்தவில்லை? ஃபஸ்ட்டு பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நீதி கட்சி இதில் வந்து வரும். சரியா? ஸ்டேட் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தான், கரெக்ட் தான். இதை பார்த்து தான் நம்மளுக்கு வந்து மத்திய அரசே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வாக்கில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே. அடுத்து ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, கரெக்ட் தான். இந்து சமய அறநிலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இணை தான் வந்து சரியாக பொருந்தவில்லை. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்ட். சரியா? தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? தன்னாட்சி இயக்கம்னாலே நம்மளுக்கு யாரை தெரியும்? ஒரு ஆளை தான் தெரியும், அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொருத்தர் இருக்கார், திலகர் வந்து தன்னாட்சி இயக்கம் தொடங்கியிருப்பார், வட இந்தியாவில் தொடங்கியிருப்பார். அப்போ நம்மளுக்கு தென்னிந்தியாவில் யார் வருவாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் தான் வந்து வருவாங்க. அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. அண்ணா நீதி பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். பணியாற்றினாரா? பணியாற்றினார். விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். கரெக்டு. முடியரசு எனும் தமிழ் வார இதழ் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டார். தவறு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஏ அண்ட் பி தான் சரியான ஒன்று, மூணாவது தவறு, சி வந்து தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நடைபெற்ற டேஷ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. நீதி கட்சி, ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கும். அங்கே நீதி கட்சியோட பேரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் திராவிடர் கழகமாக வந்து மாற்றிருப்பாங்க. யார்? அண்ணா தான் வந்து அந்த தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பார். என்ன அப்படின்னா சேலத்தில் நடந்த அந்த மாநாட்டில். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் உருவாக்கியவர் யார்? யார் அப்படின்னா வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு பொதுவாக தடை செய்யப்பட்டவை எவை? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து வந்து போடணும். சரியா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னே தெரியாது. பார்க்கலாமா? இதுக்கு வந்து எது கரெக்டு அப்படின்னா குடை பயன்பாடு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு குடை குடை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தீங்களா எப்படி இருந்திருக்காங்க பாருங்கள். அடுத்து காலணி அணிவது, இது நம்மளுக்கு நிறையா படங்கள்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க, செருப்பு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அடுத்து தங்க நகை அணிவது, இது வந்து ஒரு காரணமாக சொல்லியிருக்காங்க. ஆமாம், தங்க நகை அணியக்கூடாது. சரியா? ரைட்டு. அடுத்து டர்பன். டர்பன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைடு வந்து வராது. அப்படிங்கிறப்ப டர்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்கே வந்து கிடையாது. சரியா? அப்படிங்கிறப்ப என்ன அப்படின்னா தடை செய்யப்பட்டவை அப்படின்னா ஏபிசி தான். ஓகேவா? அப்போ ஏபிசி அப்படிங்கிறது தான் வரும், டி மட்டும் வராது. சரியா? ரைட்.
அடுத்து பொறுத்துக. வண்ணதாசன், இன்குலாப், ராமகிருஷ்ணன், சோ தர்மன். ஃபஸ்ட்டு வண்ணதாசன். வண்ணதாசன் எப்பயுமே நம்மளுக்கு தெரியும், ஒரு சிறு இசை அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதுனது யார் அப்படின்னா வண்ணதாசன் தான். சரியா? அப்போ நாலு. ஓகே, இந்த ஒரு இதை வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் போடலாம். ஆப்ஷன் ஆப்ஷன் சியில் வந்து இது வந்து வரும். இங்கே பார்த்தீங்களா, ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து இன்குலாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தல் நாட்கள் அப்படிங்கிற நூல். ராமகிருஷ்ணன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சஞ்சாரம் அப்படிங்கிற நூல். சோ தர்மன் வந்து சூல் அப்படிங்கிற ஒரு நூல். ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் கரெக்ட். இவ்விடம் மதுரையிலிருந்து தென்கிழக்கு திசையில் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் வைகை ஆற்றங்கரையில் சங்ககால நகர நாகரிகம் அமைந்திருந்தது பற்றிய பிளா பிளான்னு கொடுத்துருக்காங்க. இது எந்த பிளேஸுன்னு கேட்குறாங்க. மதுரையிலேருந்து தென்கிழக்கு திசையில் இருக்கிற ஒரு ஒரு அகழாய்வு பிளேஸு. ஓகேவா? பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் என்ன இருக்குது? பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரே ஒரு பிளேஸ் தான் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் கீழடி தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. சரியா? கீழடி தான் இருக்குது. மதுரையிலேருந்து இந்த சைடு இருக்குன்னா கீழடி மட்டும்தான், சிவகங்கை பக்கத்தில். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி கண்ணகியின் வரலாற்றை குறிப்பது போல காணப்படும் இவ்வரிகள் இடம்பெற்ற சங்க இலக்கியம் எது? அதாவது கண்ணகிக்கு ஒப்புமையாக ஒரு ஒரு பெண்மணியை வந்து காமிச்சிருப்பாங்க. ஓகேவா? இவங்களும் ஒரு கற்பு கரசி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. இது எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. நற்றிணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நடந்துச்சு. ஓகேவா? அப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் காமராஜர் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, ராஜாஜி சான்ஸே கிடையாது, சத்தியமூர்த்தி சான்ஸ் இல்லை, பக்தவச்சலம் தான் கரெக்ட். ஓகேவா? யார்? பக்தவச்சலம். தந்தை பெரியார் சுயமரியாதை மரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களோட நலனுக்காக ஒரு இடத்துல வந்து திட்டம் வந்து இயற்றப்பட்ட இடம் எங்கன்னு கேட்குறாங்க. செங்கல்பட்டு. தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என கூறப்பட்டது யாது? ஸோ இந்த மாதிரி தான் கேள்வி வந்து கேட்பாங்க. ஆப்ஷன் ஏ, மறுபிறப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது. அதாவது சுயமரியாதை இயக்கத்தோட தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. மறுபிறப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறாங்க. இதை பற்றிலாம் தத்துவமாக வந்து வைக்கல. இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பது இது தத்துவமாக வைக்கல. சிற்றென்பதற்கு மேலானது ஒன்றுமில்லை என்ற சிந்தனை, சிற்றென்பதற்கு மேலானது ஒன்றுமில்லை என்ற இந்த இதே வந்து கூற்றை தப்பு. சரியா? இதுதான் கரெக்டு. பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அவ்விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. இதுதான் வந்து என்ன அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தோட தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்பட்டது. சரியா? முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர் யார்? முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாடு இது தலைமையேற்று நடத்தியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா சவுந்தரபாண்டியன்.
அடுத்து பொறுத்துக. சுயராஜ்யா, ஜஸ்டிஸ், திராவிடன், நவசக்தி, இது எல்லாமே வந்து இதழ். சரியா? ஃபஸ்ட்டு சுயராஜ்யா யாருன்னு பார்ப்போமா? சுயராஜ்யா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் டி பிரகாசம் அப்படிங்கிற ஒருத்தர். யார்? டி பிரகாசம். ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா டிஎம் நாயர். ஏன்னா இது வந்து நீதி கட்சி பத்திரிகை அப்படிங்கிற பார்க்குறப்ப டிஎம் நாயர் வந்து வருவார். அடுத்து திராவிடன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. திராவிடன் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்தவச்சலம். நவசக்தி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் திருவிக்கா. சரியா? ஸோ இரண்டு ஒன்று நான்கு மூன்று தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய மக்கள் கழகம் பின்னால் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். சரியா? அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீதி கட்சி. எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆனால் அதுக்கு வந்து வேற வந்து வரும் சவுத் இந்தியன் லிபரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேர் வந்து வரும். எனக்கு டக்குன்னு வந்து வர மாட்டேங்குது. இந்த வீடியோ போடுறப்ப தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பூரா மறந்து போயிடுது. சரியா? சரி, சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. அடுத்து முதன் முதலில் கருத்து படங்களை தமிழில் தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? முதன் முதல்ல கருத்து படங்களை தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர். ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சு. South Indian liberal liberal federation அப்படிங்கிற ஒன்று. சரியா? இங்கே ஃப்ரண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரைட். முதன் முதல்ல கருத்து படங்களை தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? யார் அப்படின்னா பாரதியார் தான். நாகரிகம் பற்றிய தந்தை பெரியாரின் வரையறுக்குள் உட்படாத கருத்தாக்கம் இது. இதெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் வந்து நம்ம படித்தாலும் வந்து போட முடியாது. ஓகேவா? அப்படிங்கிறப்ப நம்ம பார்த்தோன்னா இது வந்து கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்க்கணும். இதில் எது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதில் எது வந்து உட்படாத கருத்தாக்கம் அப்படின்னா இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஏற்படும் முன்னேற்றமும் இனிமையான வாழ்க்கையும் அப்படிங்கிறது அவரோட வரையறுக்குள்ள உட்படாத கருத்தாக்கம். ஓகேவா? மற்ற எல்லாமே வந்து வரும். தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார்? நீல் உருவச்சிலை சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இதில் யார் கலந்துக்கிட்டாங்க, பெண்மணி யாருன்னு கேட்குறாங்க. பத்மாசானி அம்மாள். கீழ்வரும் கூற்றுகளில் செண்பகராமன் பிள்ளை பற்றிய சரியான கூற்று எது? இவர் திருவாங்கூர் அரசில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது கரெக்டா அப்படின்னு கேட்டால் கரெக்டு. இவர் பாரத மாதா வாலிபர் சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்தார். கரெக்டு. இவர் தேசிய இராணுவத்தை சார்ந்த, அதாவது இந்திய தேசிய இராணுவத்தை சார்ந்த லட்சுமிபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திருமணம் செய்து கொண்டார். கரெக்டு. ஜெர்மானியா படையில் சேர்ந்து முதல் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். Correct. One two three four. சரியா? ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கிறது கரெக்டு. அதாவது இது ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேவா?
எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? எந்த விடுதலை போராட்ட பெண்மணி? துர்காபாய். கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? தென்னிந்திய கிளர்ச்சின்னு ஒன்று நடந்துச்சு இல்லையா, அதுக்கு காரணமாக அமைந்தது எதுன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள் கரெக்டு, இது வரும். கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, முக்கியமாக வரி விதிப்பு வரும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம் வரும். கம்பெனி நடத்திய அடிக்கடிய போர்கள் வரும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்டு. டேஷ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு. எந்த மூணு வந்து வருது? இது வந்து திருக்குறள், சரியா? எந்த மூணு வந்து வருது அப்படின்னா தூங்காமை, கல்வி, துணிவு, இந்த மூணு வந்து வரும். பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? பல கற்றும் அறிவில்லாதவர் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. டேஷ் நான்கும் உடையனாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்? கொடை, கருணை, நீதி, தளர்ந்த குடிகளை காத்தல். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது என்ன? வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும், போலி ஒழுக்கம். துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார்? துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும்? துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல், சரியா? இடும்பைக்கு இடும்பை. ஓகே. அடுத்து டேஷ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். தானம் தவம், ஒரு திருக்குறள். தானம் தவம் இரண்டும் அப்படின்னு சொல்லி வரும். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர். மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? மரம் போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க? அகத்தில் அன்பு இல்லாதவரை மரம் போன்றவர் அப்படின்னு சொல்றாங்க. பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்றது என திருவள்ளுவர் கூறுகிறார்? பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு நவில்தொறும் நூல் நயம் போன்றது. சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம் என்ன?
அதாவது திருக்குறளை சமய நடுநிலை பண்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால். ஆமாம், அது எந்த ஒரு மதத்துக்கும் சா சார்ந்து வந்து வராது. எல்லாத்துக்குமே போதும். எங்கேயுமே இந்துன்னு சொல்லாது, எங்கேயுமே முஸ்லீம் சொல்லாது, எங்கேயுமே கிறிஸ்டின் சொல்லாது. ஓகேவா? கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெயர் பெற்றால். கரெக்டு. இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டதால். கரெக்டு. மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தலால். கரெக்டு. அனைத்தும் சரி அப்படிங்கிறது கரெக்டு. மணல் வீடு என்ற நாவலின் ஆசிரியர் யார்? மணல் வீடு அப்படிங்கிற நாவலோட ஆசிரியர் யார்? அனுத்தமா. மேலாண்மை பொன்னுச்சாமியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அமை படைப்பு எது? எது அப்படின்னா மேலாண்மை பொன்னுச்சாமி அப்படின்னா மின்சாரப்பூ. சரியா? எனது மின்சாரப்பூ. ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். சரியா? ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஒரு இருபது நிமிஷம் தான் வந்து ஆயிருக்குது. இந்த ஐம்பது கேள்வியில் கண்டிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு கேள்வி தான் நீங்கள் வந்து அப்போ ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு நாற்பது கேள்வி தான் தெரியும். சரியா? பரவாயில்ல, நம்ம வந்து அடுத்தடுத்து கேள்விகள் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இன்னும் தெரிஞ்சுக்கிறவங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம். எத்தனை கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து மறக்காமல் வந்து பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.